ம் அப்படியே எடுங்க.
ஓடிட்டுருக்குல்ல?
ஓடிட்டு அப்படியே பிடிங்க.
சரி.
கை மட்டும் விடாமல் பிடிங்க.
ஓடு.
ஓம் நமச்சிவாய. தில்லை பசி தீர்த்தல் ஆதரவற்ற உணவு அளித்தல் அறக்கட்டளை மூலியமாக அன்னதானம் டெய்லியும் வழங்கிட்டு இருக்கோம். ஆடி அமாவாசையை முன்னிட்டு அன்னதானம் வழங்கியிருக்காங்க ஐயா. பல்லாண்டு வாழ்க, குடும்பத்தார் அவர் சுற்றத்தார் எல்லோரும் நல்லா இருக்கணும். இதேமாரி நீங்களும் அன்னதானம் பண்ணுற மாதிரி இருந்தால் அறக்கட்டளைக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது ஒரு சேவையாக செஞ்சிட்ருக்கோம். உங்களால் முடிஞ்ச உதவி அறக்கட்டளைக்கு தேவை.
உங்களால் செய்ய முடியலன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி. திருச்சிற்றம்பலம். எந்த பலனும் எதிர்பார்க்காம ஒரு சேவை செஞ்சிட்ருக்கோம். இது ஒரு தொழிலாக செய்யாமல் ஒரு சேவை செஞ்சிட்ருக்கோம். உங்களால் முடிஞ்ச அறக் அறக்கட்டளைக்கு உதவி செய்யுங்க. ஹோட்டலில் வாங்கி கொடுக்கலாம். உங்களால் முடிஞ்ச பணம் ப பணம் கொடுத்தீங்கன்னா வீட்டில் செஞ்சு எடுத்து வந்து கொடுப்போம். இல்லை ஹோட்டல்லையே காசு கொடுத்து கொடுத்தோன்னா அப்படியே உணவு விநியோகம் பண்ணிவிடுவோம். இது ஒரு சேவையாக தில்லை பசி தீர்க்கும் ஆதரவற்ற உணவு அளித்தல் அறக்கட்டளை செஞ்சிட்ருக்கு. எந்த பலனும் எதிர்பார்க்காம செஞ்சிட்ருக்கு. உங்களால் உதவி அறக்கட்டளைக்கு செய்யுங்க. உங்களால் முடியலன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நல்ல உள்ளங்கள். ஏன்னா.